ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. என் பேர் ஜெகன், விஎஸ்டி மோட்டார்ஸ் சென்னை பூந்தமல்லி யார்ட்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாங்கள் வெறும் டிஸ்கவுண்ட் பற்றியோ இல்லைனா வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் பற்றியோ சொல்ல போகிறது இல்லைங்க. இனிமேல்ட்டு உங்களுக்கு கிடைக்க போகிற எல்லா அப்டேட்ஸுமே இந்த சேனலில் தான் வரும். டாட்டா வண்டியை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? இந்த சேனலை பெல் ஐக்கான் கிளிக் பண்ணாமே போதும், எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்துடும். அதில் இருக்கிற நம்பர் நீங்கள் கால் பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு முழு தகவலை உங்கள் வீட்டு வாசலுக்கே வந்து நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். ஸோ அதனால் நீங்கள் எதுக்குமே கவலைப்பட தேவையில்ல. உங்களுக்கு சேவை பண்ணுறதுக்கு நாங்கள் எப்பவும் தயாராக இருப்போம். வாழ்த்துக்கள் நண்பர்களே.
டெக்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வண்டியோட சிறப்பம்சம் என்ன, அதோட தொகை என்ன, அதோட தள்ளுபடி என்ன, அதோட லோனுக்கு எவ்வளோ போக போகிறோம், எவ்வளோ இஎம்ஐ கட்டணும், இது எல்லாத்தையுமே உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவிலையும் தெளிவான பதிவு இருக்குங்க. அந்த பதிவை கேட்டுட்டு நீங்கள் கால் பண்ணால் போதும், நீங்களே எங்களுக்கு கிளாஸ் எடுப்பீங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு உங்களுக்கு வீடியோ பதிவு தெளிவாக இருக்கும். இனிமேல்ட்டு நாங்கள் போட போகிறது ஒவ்வொரு வீடியோ ஒவ்வொரு வாகனத்தை பற்றியான முழு தகவல்கள். அதை தெரிஞ்சுக்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டிடுங்க, வீடியோவை பாருங்கள், வெற்றி பெறுங்க.